Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்ம மல்லி இப்போ ஒரு வழியாக வெண்பா குட்டியை பார்க்க போயிட்டாங்க. என்னடா சொல்கிற, பார்க்க போயிட்டாங்களா, எப்படி என்ன ஏது அப்படின்னு கேட்குறீங்க. ஆமாங்க, அந்த சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். சரி, என்னென்னு சொல்கிறாங்க, நம்ம அரவிந்த் இருக்கார்ல, அவர் வந்து வெண்பா குட்டியை பார்க்கறதுக்காக ஆல்ரெடி விஜய் கிட்ட எல்லாம் பேசி எல்லாம் கரெக்ட் பண்ணி வச்சுட்டாருங்க. அதுக்கப்புறம் புடவை கொடுக்க போகிறோம், பூ கொடுக்க போகிறோம் கூப்பிட்டு போயிட்டாங்க. எங்கடா போகிறாங்கன்னா விஜயோட ஆஃபீஸ். ஏன்னா ரஞ்சிதாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வாக்கு கொடுத்துட்டார். இப்போ அந்த இடத்துக்கு மல்லி போனால் பிரச்சனை. மல்லி அங்கே போனாலையும் அவங்க எதுனா சொன்னால் அரவிந்துக்கும் இது ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் வர சொல்லிடுறாங்க. வெண்பா குட்டியை வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு ஆஃபீஸ் கூப்பிட்டு போயிடுறாரு நம்மளோட விஜய். அங்கே போனதுக்கு அப்புறம் தான் ஃபூ அப்படின்ற விஷயமே தெரியுது. ஏன்னா பார்த்தா வெண்பா குட்டி அழகாக மேக்கப்பெல்லாம் போட்டு மாசாக ஆஃபீஸில் இருக்காங்க. நம்ம மல்லி நேராக போயிட்டு ஆஃபீஸில் வெண்பா குட்டியை பார்க்குறாங்க. ஒரே சந்தோஷம். அப்படியே அந்த சந்தோஷம் சொல்லணும்னா எப்படி சொல்கிறதுனா, கரை இந்த கடல் அலை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இந்த கரையில் பட்டு நுறையா பொங்கி வீசுமே, அந்த மாதிரி ஒரு சந்தோஷங்க. அப்படி ஒரு சந்தோஷத்தில் நம்ம மல்லி நேராக போகிறாங்க. வெண்பா குட்டிக்கு செடி வாங்கிட்டு போகிறாங்க. ஏன்னு கேட்டால், இந்த வெண் நான் உன்னை பிரிஞ்சு ரொம்ப தூரம்லாம் போக மாட்டேன், அப்படியே நான் பிரிஞ்சு போயிட்டாலும் ஏன் அந்த செடி உங்ககிட்டே இருக்கும், இந்த செடி வளர வளர நீயும் வளருவ, நீ வளர வளர செடியும் வளரும், ஒரு டைமில் ரெண்டு பேரும் திரும்பி பார்த்தீங்களான்னா செடியும் வளர்ந்துருக்கும், நீயும் வளர்ந்துருப்ப, அப்போ நான் உன்னை மீட் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு டைலாக்கை விட்டுட்டு வெண்பா கிட்ட அந்த செடியை கொடுக்குறாங்க. இதை வாங்கிட்டு நம்ம வெண்பாவும், ஏம்மா நீங்கள் வரமாட்டீங்களா, நான் வருவேன், நேரம் ஆகும் அப்படின்னு சொல்ல, சரி நான் உங்கள் ஞாபகத்தமாக அந்த செடியை அழகாக வளர்த்து க்யூட்டாக பண்ணிக்கிறேன் அப்படின்னு நம்ம வெண்பா குட்டி க்யூட்டாக சொல்ல, இதை கேட்டு மல்லியோ ஈ ஓகே அப்படின்னு சொல்ல, ஏன்டா நீ பைத்தியக்கார மாதிரி பண்ணுற, நீங்கள் கேட்கலாம், பட் நானும் கொழுந்து தான் அப்படின்னு எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க. அதனால் இந்த டைலாக். சரி ஓகே, இப்படி அவங்கெல்லாம் சொல் தத்துவம்லாம் சொல்லி முடிச்சுட்டு வெண்பா கையில் அந்த தொட்டியை கொடுத்துட்றாங்க. அந்த பூ செடியை வாங்கிட்டு வெண்பாவும் சரி ஓகேன்ட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அரவிந்த் இன்னும் டைம் இருக்குது, நீங்கள் இருங்க பிரச்சனை இல்லை, பொறுமையாக போகலாம் வீட்டுக்குன்னு சொல்ல, இல்லை பரவாயில்லைங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்தை கூப்பிட்டு போகிறாங்க. அப்படியே லிஃப்ட் இறங்கிட்டு காரில் போய் ஏறிட்டு அரவிந்த் கேட்குறாரு, மல்லி எதனா சாப்பிட்றீங்களா, என்ன சாப்பிட்றீங்க, எங்கே போகலான்னு கேட்க, இல்லைங்க எதுவும் வேண்டாம், உங்களுக்கு பசிக்குதுன்னா சொல்லுங்கள் சாப்பிட்லான்னு சொல்ல, அவர் கேட்குறாரு, இல்லை எனக்கு இல்லை, உங்களுக்கு பசிக்குதுன்னா சொல்லுங்கள் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்படியே அரவிந்த் கிட்ட சொல்கிறாங்க, ரொம்ப நன்றிங்க, உங்களால் தான் நான் வெண்பா இப்போ மறுபடியும் பார்த்து அவளுக்கு ஒரு வழி கொடுத்துட்டு வந்திருக்கேன், இனிமேல் அவ என்ன நினச்செல்லாம் எங்கெல்லாம் அழமாட்டா, அவளோட வாழ்க்கையை அவள் பார்த்துப்பா, நான் ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுத்துட்டு அந்த செடி தான் இனி அவன் அவளோட மல்லியம்மாவாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டோடனே அரவிந்த் லைட்டாக கண் கலங்குறாருங்க. சரி அது நான் நமக்கு ஏன்னா நமக்கு சென்டிமெண்ட் செட் ஆகாது அப்படி கண் கலங்கிட்டு அதுக்கு மல்லியை பார்க்குறாங்க. மல்லி லைட்டாக கண் கலங்கிட்டு அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க. சரி ஓகே, இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நேராக போயிட்டுருக்காங்க. எங்கே போகிறாங்க பார்த்தியா, ஹோட்டல். அதே சேம் டீ ஷாப் கிடையாதுங்க, வேறு ஷாப். போயிட்டு அழகாக ஆளுக்கு ஒரு பாவ் பஜ்ஜி சாப்பிட்டுட்டு அங்கே சி அது பாவ் பஜ்ஜி கேரளா, இது கர்நாடகா அந்த மாதிரி ஸ்டைலு, பூனே அதெல்லாம். நம்ம ஊர்லேருந்து அழகாக போயிட்டு ஒரு டீயும் ஒரு சமோசா வடை அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க நண்பர்களே. இதுதான் இப்போ இன்றைக்கி எபிசோடில் இதுதான் நடக்குது. ஸோ என்னோட வீடியோ பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.